சீமந்தம் நயனம்னு பண்றோம் இல்லையா, அது எதுக்குன்னா அந்த வேத மந்திரங்களை கர்ப்பத்தில் இருக்கும் குழந்தை ஆறுல இருந்து எட்டு மாசத்துல பண்ணுவா. அப்பதான் நன்னா காது கேட்க ஆரம்பிக்குமா. அந்த நேரத்துல இந்த மந்திரங்கள் கேட்டுதுன்னா அது அந்த குழந்தைக்கு விசேஷம். ஆனா இன்னைக்கு காலப்போக்கில் என்ன ஆயிடுத்துன்னா இந்த வைதிக ஃபங்க்ஷன் எல்லாத்தையும் சோசியல் ஃபங்க்ஷனா மாத்தி சீமந்தத்துக்கு நான் எவ்வளவு பேருக்கு பத்திரிக்கை கொடுத்தேன், எவ்வளவு பெரிய மண்டபத்துல நடத்தினேன், எவ்வளவு பேருக்கு சாப்பாடு போட்டேன், முக்கியமா எவ்வளவு மொய் வந்ததுன்னு பார்த்து முடிச்சிடுறோம். இதுக்கெல்லாம் செலவு பண்ணோமே, அந்த வாத்தியார் ஒருத்தர் வந்து அவர் தான் வேதம் சொல்லணும், அவர் சொல்ற வேதம் தான் இந்த குழந்தைக்கு பக்தியை ஊட்ட போறது. ஆனா அவருக்கு வந்து இவர் என்ன பத்தாயிரம் ரூபாய் சம்பாவனை கேட்கிறார், ஆளை மாத்து, ஐயாயிரம் ரூபாய் கேட்கிற ஆளை போட்டுடு அப்படின்னு அங்க குறை வச்சிடுறோம். மத்ததுக்கெல்லாம் மண்டபத்துக்கு ரெண்டு லட்சம் செலவு பண்ணி மண்டபம் வச்சாலும் நம்ம அதை பத்தி கவலைப்படுறது இல்ல. அந்த மந்திரம் காதில் விழுவதுதான் முக்கியம். அங்க சாமவேதம், எங்க சாமவேதத்துல ரதந்தர சாமம்னு ஒரு சாமம் இருக்கு. கர்ப்பிணியாக ஒரு பெண் இருக்கும் போது சீமந்தத்துல இந்த ரதந்தர சாமம் சொல்லணும். இந்த ரதந்தர சாமம் சொன்னா குழந்தை பிறக்கும் போது பக்தியா பிறக்குமா? இது அடியனோட கதை சொல்றேன்னு இல்ல, என் மனைவிக்கு சீமந்தம் நடக்கும்போது நமக்கு ஆச்சாரியன் அனுகிரகம் அத்தியனம் பண்ண இந்த ரதந்தர சாமத்தை அடியனே சொன்னேன். என் மகள் இப்போதைக்கு ஒரு நாலு வயசுலயே நல்ல பக்தியோடு ஓரளவு இருக்கான்னா அது ஆச்சாரியர்களுடைய அனுகிரகம் தான். அது என்ன மந்திரம்னா, ஓம் ஆபித்வா சூரனோ நோமோ வா ஆதுக்தா இவ தேனவ ஈஷா நமஸ்ய ஜகதஹ சுவார்திருஷாம் ஆயிஷா நாமா இந்திரா தாஸ்தூ ஷா ஓ வா அவுவா அஸ் ஓம். இதான் மந்திரம். இந்த சாமவேதிகளுக்கு அது போல யஜுர்வேதிகள் அவளுக்கு ஒரு ஒரு மந்திரங்கள் உண்டு. இந்த மந்திரத்தை குழந்தை கர்ப்பத்துல இருக்கும்போது கேட்டுதுன்னா அது பிறக்கும் போது நல்ல ஞானத்தோடும் பக்தியோடும் நற்குணங்களோடும் பிறக்கும் என்று இது சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அந்த கர்ப்பத்திலேயே கேட்கும் பழக்கம்ங்கிறத கொண்டு வரணும்.